மகளின் வெற்றி. தடுமாற்றத்தோடு வருகின்ற தன் கணவரை பார்த்து அச்சத்தோடு வியந்து போனாள் அஞ்சுகம். என்னங்க இது புது பழக்கம்? ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? புள்ள வேற பள்ளிக்கூடம் விட்டு வர நேரமாச்சு. எங்கள் அப்பா குடிகாரன் நினச்சா அவ தாங்க மாட்டாளே என்று பதறினாள் அஞ்சுகம். அஞ்சுகத்தோட வீட்டுக்காரன் மதியழகன் என்கிற தோளு ஏரியாவுல அப்படிதான் கூப்பிடுவாங்க. அஞ்சுகம் பதட்டப்பட காரணம் இருக்கு. கல்யாணம் ஆன புதுசுல குடிகாரனா இருந்தவர் தான் தோளு. அடிக்கடி குடிச்சிட்டு வரான்னு கோவிச்சுக்கிட்டு 3 வயசு பொம்பளை பிள்ளைய தூக்கிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். புள்ள பாசம் தாங்கலைன்னு 2 நாள் கழிச்சு வந்து புள்ளைய கொடுன்னு வப்பம் பண்ணினார். அப்பவும் நல்ல போதை தான். ஆனால் எங்கள் வீட்லேயும் ஊருக்காரங்களும் நாளைக்கு போலாம்ப்பா, பொழுது போயிடுச்சு, நீயே 2 ஆளாக இருக்க, இதில் குழந்தைய வேற கேட்குறியே, இது சரி வராதுன்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க. அதிகமாக படித்தவனுக்கு புத்தி இருக்காது, அதிகம் குடித்தவனுக்கு புத்தி இருக்காது. எங்கள் தாத்தா அடிக்கடி சொல்லும். என்ன பிரயோஜனம்? யார் சொல்வது அந்த ஆள் காதில் விழலை. சரி, இனியும் பேசி புண்ணியம் இல்லைன்னு ஒரு வழியாக புள்ளைய அமுச்சு வச்சுட்டு தலைவிதியை நொந்துக்கிட்டு குந்திருந்தேன். என்ன மாதிரி கோடி ஜனம் குமரிக்கிட்டு கிடக்குதே, எப்போதான் விமோச்சனம் என்றவாறு புலம்பிக் கொண்டிருந்தவள் தோடு போய் ஒரு அரை மணி நேரம் இருக்கும். திடீர்னு நானும் கிளம்புறேன்னு அந்த இருட்டு போகிற நேரத்தில் கிளம்பிட்டேன். புள்ளையை விட்டுட்டு தனியாக இருக்க முடியுமா? அதுவும் சரிதாம்மா. அவன்கிட்ட வார்த்தை கொடுக்காத, ஒன்று கிடக்க ஒன்று பேசிக்கிட்டு மேலும் சண்டை வளர்க்க வேணாம் என்று அக்கம் பக்கம் உள்ளவங்க சொல்ல எல்லாத்தையும் காதில் போட்டுக்கிட்டவ அண்ணாமாவா ராஜா வண்டி எடுத்துக்கிட்டு வர சொல்ல ஏறி ஏறி போனால அஞ்சுகம். ஒரு 10 நிமிஷம் இருக்கும். ஆத்தங்கரை ஓரம் வந்தாங்க. ஒரு 4-5 பேர் கும்பலாக நின்னவங்கள பார்த்து இறங்கி பார்த்தா தோலு கீழே விழுந்து கிடக்குறான். புள்ள ஒரு ஈரமாக நனைஞ்சிருந்தா. ஐயோ கத்திக்கிட்டு குழந்தைய வாங்கி அணைச்சிக்கிட்டு நடந்தது என்னன்னு விசாரிச்சா குடிபோதையில் புள்ளைய போட்டுட்டு விழுந்தது தெரிந்தது. அதுக்கப்புறம் வண்டியில் புள்ளைய தூக்கிட்டு அம்மா வீட்டுக்கே போயிட்டேன். மறுநாள் காலையில் வந்து வருத்தப்பட்டார். ஆளாளுக்கு ஒன்று சொல்ல அன்னைக்கு தோல் செத்து போன அவங்க அம்மா மேலேயும் பாப்பா மேலேயும் சத்தியம் பண்ணான். அதுக்கப்புறம் குடிக்கிறதே இல்லைன்னு பக்கத்து வீட்டு பொம்பளை மணியாச்சி கிட்டன்னு சொல்லி 2 பேரும் கைத்தங்களாக அழைத்து கொண்டு படுக்க வைத்தார்கள். எல்லாருக்குமே தெரியும் தோலு குடிகாரன் இல்லை, குடிப்பழக்கத்தை விட்டு ரொம்ப நாள் ஆகுதுன்னு. தோலு ஒரு சாதாரணமான ஏழை கூலிக்காரன் தான். ஆனால் அந்த ஊர்லே அவன் ரொம்ப நல்லவன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவன். பெருசாக பின்புலம் இல்லாத தினக்கூலி. வீடுன்னு பார்த்தா ஒரு 2 சென்டில் சின்னதாக ஆஸ்பெட்டஸ் ஷீட் போட்ட ஒழுகாத வீடு. சுத்திரையும் மண் செவரும். மழை காலத்தில் சுவரெல்லாம் கூட இடிஞ்சு விழுந்துரும். அதுலேயும் பொண்ணை படிக்க வைக்கணும்னு உள்ள ஒரு அரை மாதிரி கட்டி வச்சிருக்கிறான்.
கொஞ்சம் கஷ்டம்தான். எப்படியோ ஓடினா ஜீவன் என்கிற கெதியில் வாழ்க்கை ஓடுற ஒரு உழைப்பாளி. அஞ்சுகத்துக்கும் தோளுக்கும் ஒரு அழகான பொண்ணு, பேரு தேன்மொழி. +2 பயாலஜி குரூப் எடுத்து படிக்கிறார். தன் பொண்ணுக்காக ரொம்பவும் கஷ்டப்படுற பேர்வழி. ஏன் அஞ்சுகத்தையே வெளி வேலைக்கெல்லாம் போக வேணான்னு சொல்லி தன்னோட உழைப்புல குடும்பம் நடத்துகிற நல்லவன் தான் தோளு. கொஞ்ச நேரத்தில் தேன்மொழி ஸ்கூல் விட்டு வந்துட்டா. அப்பா ஏமா படுத்திருக்கு, அப்பாவுக்கு என்னம்மா ஆச்சு என்றாள். அது ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் முடியலைன்னு கை கால்லாம் வலிக்குதுன்னாரு. அதுதான் தூங்கட்டு முன்னிட்டேன் என்றாள் அஞ்சுகம். அப்பா பாவம் ரொம்ப கஷ்டப்படுறான்னு மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு உள்ளே போன தேன்மொழி உடை மாற்றிக்கொண்டு மறுநாள் தேர்வுக்கு படிக்க துவங்கினாள். மறுநாள் காலையில் பக்கத்து வீட்டு பனங்கொட்டை என்கின்ற செல்வராஜோட பெயிண்ட் அடிக்கிற வேலைன்னு போயிட்டான் தோளு. இப்போல்லாம் முன்ன மாதிரி ஊருக்குள்ள பெருசாக வேலைகள் இருக்கிறதில்ல. அதனால் பெரும்பாலும் ஆம்பளைங்க கேரளாவுக்கும் ஓசூருக்கும் பொழப்ப தேடி போயிடுவாங்க. திரும்ப தீபாவளி பொங்கல் நாள் ஊர் பக்கம் வருவாங்க. அப்படியும் நம்ம தோளு புள்ள பொண்டாட்டியோட விட்டுட்டு வெளியில் போக மனசு இல்லாமல் இங்கே கிடைக்கிற எந்த வேலையாக இருந்தாலும் செய்து வாழக்கூடியவன். அன்னைக்கும் அப்படிதான். பணங்கொட்டை அழைச்சிட்டு போன வேலையும் இல்லை. அந்த வீட்டுக்காரரோட சொந்தக்காரர் டெத் விஷயமா வெளியூர் போனதுனால அன்னைக்குன்னு பார்த்து வேலை இல்லை. பணங்கொட்டையை அனுப்பிட்டு சைக்கிள் எடுத்துக்கொண்டு பக்கத்து ஊர் பக்கம் போய் வீட்டில் வேலை ஏதாவது கேட்டு பார்ப்போன்ட்டு சைக்கிளை மிதிச்சான். மனசுக்குள்ளே விவசாய வேலையும் இல்லை, மனுஷன் செய்கிற வேலையும் மிஷின் செய்து இப்படி ஒருத்தனை வாழணும்னு நினைக்கிற நாட்டு நாமெல்லாம் என்ன செய்கிறதோ, சம்பாதிக்கணும்னு நினைக்கிற உலகத்தில் நாம் எப்படி காலம் தள்ளுறது என்று எண்ணியவாறு அந்த ஊருக்குள்ளே நுழைஞ்சான். ஒரு பெரியவர் வந்தார். ஐயா வணக்கம், பக்கத்து ஊருக்காரன் தான் நான். ஏதாவது வீட்டு வேலை, தோட்டத்து வேலை, வீட்டு தோட்டத்துக்குள்ளே மரம் கழிக்கிறது, தென்னை மரம் கழிச்சிட்டு மருந்து வைக்கிறேன்னு ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள். எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேங்க. ஏதாவது வேலை இருக்குன்னு தெரிஞ்சா சொல்லுங்கய்யா என்று சைக்கிளை ஸ்டாண்ட் போட்டு அங்கிருந்த பழைய புளிய மரத்து ஓரமாக நின்னான். அந்த பெரியவர் காதில் போட்டுக்கிட்டவர் மாதிரி தெரியலை. அந்த தோளுக்கு தெரியும். கொஞ்ச நேரம் ஆச்சு. ஒரு ஆள் வந்து, ஏப்பா நீ தான் தென்னை மரம் கழிக்கிறேன்னு சொன்னியா என்றான். ஆமாங்க. அப்ப ஏன் பின்னாடி வா என்றவுடன் கிளம்பி கொஞ்ச நேரத்தில் அந்த தோட்டத்துக்கு போய் பார்த்தான். ஒரு 6 மரம் மட்டை அண்டி போய் இருந்தது. சரசரன்னு மரத்தில் ஏறி மட்டையை நீக்கி சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு, மரத்துக்கு 50 ரூபாங்க, நீங்கள் கொடுக்கறத கொடுங்கன்னு 250 ரூபாய் வாங்கிட்டு மறுபடியும் புளிய மரத்துக்கு வந்தான். மணி 1:30 இருக்கும். தூக்குவாளியில் வச்சிருந்த பழைய சோத்தை எடுத்து சாப்பிட்டு விட்டு துண்டை உதறி கீழே விரிச்சு செத்த படுத்தான். நல்ல நல்ல தூக்கம் தான். யாரோ எழுப்பினாங்க. எழுந்து பார்த்தான். அதே ஆளுதான். சொல்லுங்கய்யா, வேற எதனா செய்யணுமா? ஆமா, சின்ன வேலை, ஆனா நீ செய்வியான்னு சந்தேகமா இருக்குப்பா. சொல்லுங்கய்யா, வேற வேலை இல்லைன்னா வந்திருக்கிறேன், செய்கிறேன் என்றான். ஒண்ணுமில்ல, பக்கத்து வீட்டுக்காரங்க டாய்லெட் அடைச்சிக்கிட்டு 2 நாளாக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பாவம் படிக்கிற பிள்ளைங்க வேற வச்சுக்கிட்டு அந்த வீட்டம்மா கஷ்டப்படுறது வந்து கொஞ்சம் என்னன்னு பார்க்க முடியுமா என்றான். கொஞ்சம் கூட யோசிக்காம சரிங்க என்று பின்தொடர்ந்தான். போய் தான் பார்த்தான். கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். 3 வர போட்டிருக்கு. லைன் பார்த்து ரெடி பண்ணிக்கிட்டு இவ்வளோ கொடுங்கம்மா ரேட்டையும் பேசிக்கிட்டு கொஞ்சம் பொறுங்கன்னு ஓடினான். கொஞ்சம் கூட்டம் கம்மி தான். ஒரு 10 பேர் மட்டும்தான் வரிசையில் நின்னாங்க. காசை நீட்டினா 2 குவார்டரை வாங்கிக்கிட்டு பக்கத்தில் வந்து உடச்சி ஊற்றி உள்ளே அனுப்பிட்டு அந்த வீட்டுக்கு வந்தான். தோலு வரும்போதே வாடை அடிச்சிச்சு. அந்த வீட்டு அம்மாவுக்கும் குடிகாரனை பிடிக்காது. ஏன்னா அந்த அம்மா வீட்டுக்காரும் குடியால தான் செத்தாராம். அந்த அம்மா அவனை ஒரு மாதிரியை பார்த்துட்டு நமக்கென்ன, நமக்கு வேலை நடந்தால் சரிதான் என்று முனறிக்கொண்டே உள்ளே சென்றாள். தோல் செப்டிக் டேங்குள்ளே நுழைஞ்சான். வேலை முடிஞ்சு ஒரு பக்கெட் தண்ணீர் வாங்கி உடம்ப தொடச்சான். 2000 ரூபாய் கொடுத்தாலும் யாரும் செய்ய மாட்டாங்கம்மா, பார்த்து போட்டு கொடுங்கம்மா என்றான். அதற்குள் அந்த வீட்டு பொண்ணு ரூபாவதி என்ன ஏதுன்னு விசாரிக்க வந்தவள் ஷாக் ஆயிட்டா. இவர் தேன்மொழி அப்பா இல்லை என்று ஆச்சரியப்பட்டவள் கேட்டும் போயிட்டாள். தோலும் ஆமாம்மா, தேன்மொழி என் பொண்ணு தாங்கம்மா, நீங்கள் பாப்பா கூட படிக்கிறீங்களாம்மா என்றபடி, சரிங்கம்மா, பாப்பா கூட படிக்கிற புள்ளன்னு தெரிஞ்சும் நான் என்ன கரார பேச போகிறேன், நீங்கள் கொடுக்குறத கொடுங்கம்மா என்று 1200 ரூபாய் வாங்கிட்டு, ரூபாம்மா உங்களை கையெடுத்து கும்பிட்றேம்மா, என் பொண்ணுக்கிட்ட இந்த மாதிரியெல்லாம் வேலை செய்கிறேன்னு சொல்லிடாதம்மா, ஊர் உலகத்தில் வேலை வெட்டி இல்லை, இந்த மாதிரி எந்த வேலையும் செஞ்சாதாம்மா எங்களுக்கெல்லாம் பொழப்பு ஓடும் என்று சொல்லிவிட்டு கிளம்பினான். வருகிற வழியில் ஒரு வயலில் போர் ஓடினது. குவார்டர் போக மீதி காசுக்கு சோப்பு ஷாம்பு வாங்கி வாங்கி வச்சிருந்தான் போல. ஸ்மெல் வராமல் குளிச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சிக்கிட்டு கிளம்பினான். இன்னைக்கும் லேசான தள்ளாட்டம் தான். வீட்டுக்குள் தள்ளாடபடி நுழைந்தான். அஞ்சுகம் புரிந்து கொண்டாள். அஞ்சுகத்துக்கு எல்லா விஷயத்தையும் பணமட்ட சொல்லிட்டான். அதில் அவளுக்கு ஒரு அல்ப சந்தோஷம். அதனால் அஞ்சுகத்துக்கு ஓ அப்போ நீதையும் இதான் போல இருக்கு என்று எண்ணி வாழ்வை நொந்து கொள்வதா, தான் மட்டும் வாழ்ந்தா போதுன்ற சுயநல பிடித்த உலகத்தை நொந்து கொள்வதா தெரியவில்லை என்று புலம்பியவள் கணவனை கைத்தாங்களா விழுந்துடாம கூட்டிட்டு போய் படுக்க வைத்தாள். மறுநாள் காலை வகுப்பில் எப்போதும் போல ஒரே பெஞ்சில் உட்கார்ந்திருக்கும் தேனும் ரூபாவும் அன்னைக்கு தேர்வை விட்டுட்டு ரூபா வீர பொண்ணோட போய் குந்தி கொண்டாள். தேன்மொழிக்கு ஒன்று புரியவில்லை. பட் ஒன் திங், அவங்களாம் பெரிய சமூகம், அதனால் கூட ரூபா விரும்பாமல் இருக்கலாம் என்று உணர்ந்து கொண்டாள். அதற்காக வருத்தப்படவில்லை. ரூபாவும் மெல்ல மெல்ல பேசுவதை விட்டுவிட்டு தவறாக பேசுவதை தொடர்ந்தது. ஒரு வழியாக +2 தேர்வு வந்து எல்லாரும் நன்றாக எழுதினார்கள். தேர்வு முடிவு வந்தது. வழக்கத்திற்கும் மேலாக நல்ல மதிப்பெண் எடுத்து பள்ளிக்கு பெருமை சேர்த்தாள் தேன்மொழி. நல்லா படித்த ரூபா பின்தங்கிய மதிப்பெண் தான் பெற்றாள். ஆசிரியர்கள் தேன்மொழியை மருத்துவ படிப்புக்கு படிக்க தூண்டினார்கள். மருத்துவ படிப்புக்கு நுழைவுத் தேர்வு வந்தது. அதிலும் மாநிலத்தில் 6வது இடத்தில் தேர்ச்சி பெற்றாள்.
மருத்துவ சீட்டும் கிடைத்தது. பள்ளியில் பாராட்டு விழா வைத்தார்கள். அதில் தேன்மொழி பேசினாள். எல்லோருக்கும் வணக்கம். என்னை ஊக்கப்படுத்திய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு முதலில் எனது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு ஃபிசிக்ஸ் வராது, அதனால் நீ எல்லாம் என்னத்தை படித்து கிழிக்க போகிறேன்னு அடிக்கடி என் ஃபிசிக்ஸ் சார் கேட்பாங்க. அதை நான் தவறாகவே எடுத்துக்கொள்ளாமல் சார் கேட்டதை பூஸ்டாக எடுத்துக்கிட்டேன். அது மாதிரி எல்லாரும் மைனஸ் என்கிற படுத்துகிற கோட்டு மேலே நேராக நிற்கிற கோடாக மாறினா அது தானாகவே ப்ளஸ்ஸாக மாறும். நமக்கு பெரியவங்களுடைய பெரிய ப்ளஸ்ஸாகவும் மாறும். புத்தகத்தை மூடி வைக்காதீங்க. அது வெறும் காகிதம் மட்டுமில்லை, அதையே திறந்து மூளைக்குள்ள வச்சா எல்லா வறுமையும் விரட்டுற ஆயுதம் என்று பேசி முடித்தாள். நம்மளை மாதிரி வீடுகளில் அப்பாக்கள் குடிச்சிட்டு வராங்க, அதுக்கு நம்மளும் ஒரு காரணம். அவங்க கிட்ட அன்பா பேசுங்க, சாப்பிட்டீங்களா அப்பான்னு கேளுங்க. நம்ம அன்பை கூட அப்பா கூட மன கஷ்டத்தை மாற்ற முடியும் என்று பேசி முடித்தாள். நான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு எனக்கு தெரியும். வேலையே கிடைக்காத போது கூட எங்கள் அப்பா சம்பாரிச்சார். எப்படி தெரியுமா? எந்த வேலையாக இருந்தாலும் செய்யலான்னு அதில் ஒரு நேர்மை இருக்கணும்னு அடிக்கடி சொல்வார். ஏன் ஒரு நாள் நம்ம ரூபா வீட்டு செப்டிக் டேங்கை கூட சுத்தம் பண்ணிட்டு அவங்க கொடுத்த காசை பத்திரமா என் பொண்ணு ஊசி போடுற படிப்புக்கு சேர்த்து வைக்கிறேன்னு சொன்னார். எங்கள் அப்பா குடிக்க மாட்டார். ஆனால் சில நாள் குடிச்சிட்டு வந்தார். அதுவும் எனக்கு தெரியக்கூடாதுன்னு எங்கள் அம்மா மறைச்சாங்க. உண்மையிலே அவங்களுக்கு புள்ளையா பிறக்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுகிறேன். ஆனால் எனக்கு தெரியும், வேலை கிடைக்காத பல நாட்கள் பல்வேறு வேலைகளை செஞ்சு தான் எங்களை காப்பாற்றுகிறார். அதுக்கு கைமாறு எங்கள் அப்பா ஆசைப்பட்ட மாதிரி டாக்டராகியே தீரணும்னு என்பதுதான். நாம் நேசரித்த ரூபா கூட இதனால தான் என்னை இழிவா நினைத்து என்கிட்ட பேசுகிறத நிறுத்திக்கிட்டா. மன்னிக்கணும், நிறுத்திக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏற்றத்தாழ்வுகளும் தாழ்வு மனப்பான்மையும் செய்கிற வேலையில் இல்லை, தன்னோட மனசில் இருக்குது. எங்கள் அப்பா மாதிரி உலகத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்க இல்லாமல் போனால் மூக்கை பிடிக்காமல் போகிற உங்கள் உள்ளத்தையும் உடலையும் சுத்தம் பண்ண வேண்டி வரும். எனக்கு நல்லா சொல்லி கொடுத்த நம்ம சார், மிஸ் மற்றும் ஹெச்எம் சார் எல்லோருக்கும் நன்றின்னு மேடையிலேருந்து கீழே இறங்கி ஒவ்வொரு படிக்கட்டுக்கும் கைத்தட்டல் விண்ணை முட்டியது. இப்படியாவது படரவே முடியாத கொடிகளுக்கு முகவரி கிடைக்கட்டும். இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.